வணக்கம். நம்ம இப்போ என்ன பார்க்க போகிறோம்டா, போஞ்சிக்காய் கறி சமைக்கிறது எப்படின்னு பார்க்க போகிறோம். பாருங்கள் என்னென்ன சேர்க்குறேன்டு. மற்றாக்களெல்லாம் நல்லபடியாக இதை விட நல்லா சமைப்பீங்க, பார்த்து போட்டு இப்படி தான் யோசிக்காமல் நாங்கள் கத்தாரில் இந்த அளவு தான் எளிமையான ஒரு முறையில் சமைக்கிறோம். அது எப்படின்றத வீடியோவில் போட்டிருக்கிறேன், பாருங்கள்.
இப்போ பார்த்தா போஞ்சிக்காய் கறி சமைக்கிறதுக்கு போஞ்சிக்காயெல்லாம் சின்ன சின்னனாக முறித்து முறித்து எடுக்கிறேன். போஞ்சிக்காயெல்லாம் சின்ன சின்னதாக முறித்து எடுத்துட்டு பாருங்கள், அதையும் பார்க்கணும், பார்த்து பார்த்து தான் போடணும். இல்லைண்டா அதில் நீ புழுகள் அது இதெல்லாம் இருக்கும். நம்ம சமைக்கிறது கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக தான் இருக்கும். ஏனெண்டா இதை விட நல்லா சமைக்க தெரிஞ்சாக்கள் இருப்பாங்க. பாருங்கள், எல்லாம் எடுத்தாச்சு. நம்மளோட சமையலை பாருங்கள், நமக்கு தெரிஞ்ச அளவில் இப்படி தான் நம்ம வெளிநாட்டில் சமைச்சு சாப்பிட்டு நம்மளோட காலத்தை ஓட்டுறோம். அதுக்கு போடுறதுக்கு உருண்டைக்கிழங்கையும் சீவி எடுக்கணும். உருண்டைக்கிழங்கு போட்டால் கொஞ்சம் பொலிவாயும் கொஞ்சம் டேஸ்ட்டாயும் இருக்கும். அதுக்காக உருண்டைக்கிழங்கையும் எடுக்கணும். உருண்டைக்கிழங்கையும் எடுத்து கொஞ்சம் சீவி எடுத்துட்டு அதையும் போடுறோம். பாருங்க, உருண்டைக்கிழங்கெல்லாம் சீவி முடிஞ்சுது. இனி அதை சின்ன சின்னதாக கட் பண்ணி எடுத்துகிட்டு ரெண்டையும் கொண்டு கழுவி எடுப்போம். நல்லா தண்ணியில் அலசி நல்லா கழுவிட்டு 2-3 தரம் கழுவுறோம். நல்லா அலசி கழுவி எடுத்துட்டு இப்போ கழுவியாச்சு. கழுவிட்டு வந்து வெங்காயம் இதில் அரிஞ்செடுக்கிறோம். வெங்காயம் கொச்சிக்காயெல்லாம் ரெடியாக வெட்டி வச்சா தான் எல்லாத்தையும் எடுத்து வச்சுட்டு நம்ம இப்போ பொரிக்க போகிற போஞ்சிக்காயும் உருண்டைக்கிழங்கையும் பொரிக்கிறதுக்காக அடுப்பு ஆன் பண்ணிட்டு நல்லா அது காய விடணும். அடுப்பை நல்லா காஞ்சிட்டு அவியல் இப்போ தேங்காய் எண்ணெயை விட்டுட்டு அதில் இது நமக்கு தெரிஞ்ச சமையல். இதை விட நல்லா சமைக்கிற ஆட்கள் அதிகமான ஆட்கள் இருப்பாங்க. இது நம்மட சமையல் இப்படி தான் பாருங்கள். அதுக்கு பிறகு உருண்டைக்கிழங்கு வெட்டி வச்சிருக்குது. பெஸ்ட்டுக்கு கொதிச்ச எண்ணெயில் உருண்டைக்கிழங்கு போடணும். எண்ணெய் கொஞ்சம் சூடானது பிறகு நான் கொஞ்சம் ஓவணுன்னா அதை திரும்ப கவனிக்காமல் போட்டு தான் அது கொஞ்சம் கொதிச்ச காணாமல் இருக்குது. சரி, பெஸ்ட்டுக்கு உருண்டைக்கிழங்கு போடுறேன். போட்டது அடுப்பு ஆன் பண்ணியாச்சு. அது ஆஃப் ஆகிருந்ததை கவனிக்கல. இந்த கொதிக்குது பாருங்க, எண்ணெய் கொதிக்குது. சூடாற கொஞ்சம் பிரட்டி விட்டுறணும், இல்லாட்டி அப்படி ஒட்டி பிடிச்சிடும். பிரட்டி விட்டுட்டு இப்போ அது அங்கே கொஞ்சம் கிடந்து பொரியிற வேலை, கொஞ்சம் நல்லா வேகிற வேலை. வெங்காயம் உருண்டைக்கிழங்கு போட்டாச்சு. வெங்காயம், கொச்சிக்காய், தக்காளி, வெள்ளைப்பூடு எல்லாத்தையும் கட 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 கடன்ட்டு சின்ன சின்ன அரிஞ்சிடும். அரிஞ்சு எடுத்துகிட்டு இருக்கும்போது டக்குன்னு அங்காலையும் பார்க்கணும். இல்லைண்டா என்ன நடக்குமெண்டா அது நல்லா பொரிஞ்சு கொண்டு சட்டியில் அண்டிடும். அண்டிண்டா திரும்ப எடுக்க முடியாது. இப்போ என்ன அண்டித்து கடன் ரைட்டாக இருக்குது. அதுக்கு பிறகு என்ன செய்யணும்டா, நம்ம கந்த பார்த்து வச்ச போஞ்சிக்காயை போடுறோம். உருண்டைக்கிழங்குக்கு மேலே போஞ்சிக்காயை போடுறோம். போட்டு போஞ்சிக்காய் உருண்டைக்கிழங்கு எல்லாத்தையும் நல்லா வேக வைக்கிறோம். நல்லா கொஞ்சம் எண்ணெயில் பொரிக்கிறோம். எண்ணெயில் போட்டு பிரட்டிட்டு பொரிச்சித்து எண்ணெய் கொஞ்சம் காணாது, எண்ணெயை கொஞ்சம் விட்டுட்டு ரெண்டும் சேர்க்கும்போது எண்ணெய் கொஞ்சம் கூட தேவை. நான் அதிகமாக எண்ணெய் சேர்க்குறதில்ல கொலஸ்ட்ராலுக்காக, அதிகம் பார்த்து பார்த்து தான் சேர்க்குறது. இப்போ தக்காளி எல்லாம் அரிஞ்சு எல்லாம் ரெடியாக வச்சா தான் அது ரெண்டும் நல்லா வேகி பொரிஞ்சு வரவழ மற்ற வெங்காயம், கொச்சிக்காய், வெள்ளைப்பூடு அவ்வளவையும் அதோடு சேர்த்து போட்டு சீரகம், பெருஞ்சீரகம், சின்ன சீரகம், கடுகு எல்லாம் அதோட சேர்த்து போடணும். போட்டு நான் எல்லாம் ரெடி ஆகிட்டு போட்டு பொரிக்கணும். பொரிச்செடுத்ததுக்கப்புறம் பாருங்க, நான் அடுப்பில் எல்லாத்தையும் போடுறோம். நல்லா வேவித்து வெங்காயமும் கொச்சிக்காயும் வெள்ளைப்பூடையும் போடுறோம். தக்காளி பழத்தை பிறகு தான் போடுவோம். இந்த பாருங்க, வேகித்தது நல்லா வேக விட்டாச்சு. இதை போட்டு பிரட்டி இப்போ ரெடியாக பாலை கரைச்சி வச்சாச்சு. பவுடர் பக்கெட் தானே கரைச்சி ரெடியாக வச்சிருக்குது. ரைட், நல்லா வேகித்து தக்காளி பழத்தையும் போடுவோம். வச்சுட்டு உருண்டைக்கிழங்கு கொண்டு ஒட்டி நல்லா கடுமையாக பற்றினாலும் கூடாது. போட்டு எல்லாம் ரெடி நல்லா வேகினதுக்கு அப்புறம் கொச்சிக்காய் தூள், நாட்டு கொச்சிக்காய் தூள் கடும் உரைப்பு கொஞ்சமாக போட்டு பிரட்ட போகிறோம். போட்டு பிரட்டித்து பாருங்க எப்படி இருக்குன்னு. பிரட்டினதுக்கு பிறகு நல்லா அவிஞ்சதுக்கு பிறகு போட்டு உப்பெல்லாம் போட்டு சீதமெல்லாம் போட்டு நல்லா அவிஞ்சு பிரட்டினதுக்கு அப்புறம் நம்ம ரெடி பண்ணி வச்சுருந்தோமே பாலை வெறு அந்த பாலை விட்டு கரண்டியால் ஒரு காட்டி விட்ட உடனே இப்படி ஒரு கொதிக்கிற நிலைமை இருக்கும். பிறகு தான் ஜோதிச்சோம் மாசி இருந்தது நாட்டிலேருந்து வந்தது போட மறந்துட்டேன். திரும்ப எடுத்து கழுவி கழுவி எடுத்து நல்லா சொப்டான சின்ன மாசி தான். அப்போ அதையும் போட்டால் கொஞ்சம் டேஸ்ட்டாக இருக்குமன்றதுக்காக பிறகு தான் கழுவி கொண்டு அந்த மாசையும் கொதிச்சு கொண்டிருக்கும்போது கொஞ்சத்தை தூவி விட்டேன். தூவி விட்டதுக்கு பிறகு பாருங்கள் எப்படி இருக்குண்டு. அதுக்கு பிறகு கரண்டியால் ஒருக்கா போட்டு கலச்சி விட்டால் நல்லா கொதிக்குது. நல்லா கொதிச்சு நல்லா வைத்து கொஞ்சம் நேரம் மூடி வைப்போம். மூடி வச்சுட்டு இப்போ கறி ரெடி. பாருங்கள் எப்படி இருக்கு பார்த்தீங்களா? கறி நல்லா கொதிச்சுது. இனி சாப்பிட வேண்டியதுதான். போஞ்சிக்காய் கறி ரெடி.